نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: صنفان من أهل النار لم أرهما، قوم معهم سياط كأذن أذناب أذناب القبر يضربون بها الناس إلى آخره، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் பெண்களுடைய ஆடைகளின் ஆடைகள் மெல்லிய ஆடைகள், போலித்தனமான ஆடைகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். உடை என்பது தன்னுடைய அவயங்களை மறைக்கக்கூடிய ஆடையாக இருக்க வேண்டும். அந்த ஆடைகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் அதில் ஏற்படக்கூடிய விபரீதங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். அதை எந்த அளவிற்கு கடுமையாக சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை பற்றி பார்க்கக்கூடிய சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரு பிரிவினர்கள் நரகவாசிகளில் அடங்குவர். அந்த இரு பிரிவினரையும் நான் பார்த்ததில்லை. முதலாவது பிரிவினர் யாரெனில், மக்களில் சிலர் பசுமாட்டின் வாடை போன்ற நீண்ட சாட்டைகளை தம் தம்மிடம் வைத்துக் கொண்டு மக்களை அடித்து இம்சிப்பார்கள், தொந்தரவு செய்வாங்க. மாட்டுடைய வாழை போல நீளமான சாட்டைகளை வைத்துக் கொண்டு இவர்கள் அடித்துக் கொண்டு மக்களை தொந்தரவு செய்வார்கள் என்பதாக சொல்கின்றார்கள். இரண்டாவது பிரிவினர் யாரெனில், மெல்லிய ஆடை அணிந்து தம் தோள்களை சாய்த்து கர்வத்துடன் நடந்து அந்நிய ஆடவர்களின் கவனத்தை தன்பால் ஈர்க்கக்கூடிய பெண்கள் ஆவர். அவர்களது தலைமுடி கழுத்து நீண்ட ஒட்டகங்களின் இரு பக்கம் சாயக்கூடிய திமில்களை போன்றிருக்கும்.
இந்த இரண்டாவது இரண்டாவது மெல்லிய ஆடைகள் அணிந்து அவர்கள் நடக்கக்கூடியதே வந்து அன்ன நடை என்று சொல்வார்களே, அந்த ஒரு பக்கம் சாய்ந்தும் நெளிந்தும் நடந்து கொண்டு செல்வார்கள். இது போன்று அது கர்வத்துடன், அது பெரிய அகங்காரத்துடன் இவர்கள் நடந்து செல்வார்கள், ஒரு பெருமையாக. முடிகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இயற்கையாக பெண்களுக்கு முடிகள் கூந்தல் என்பது ஒரு அழகு. அந்த கூந்தலை இவர்கள் என்ன செய்து கொள்வார்கள்? கத்தரித்துக் கொண்டு, இந்த பாப் கட்டிங் என்று சொல்றோமே இன்னைக்கு, இந்த பாப் கட்டிங் அந்த போல ஆக்கிக்கிடுவாங்க. அதாவது ஒட்டகத்துடைய திமிழ்களை போன்றிருந்தா கழுத்து நீண்ட கழுத்துடைய ஒட்டகத்துடைய திமிழ்கள் அது என்ன செய்யும்? கொஞ்சம் திமிழுங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்படி நடக்கையில வந்து அந்த திமிழ் வந்து லேசா தான் படும், இந்த தோல்ல கூட படாது, தோல்ல கூட படாத லெவல்ல அதனுடைய இதுல இது திமிழ்கள் ஆடிக்கொண்டு செல்லும். அதுபோல இவங்க முடிய வச்சிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பாக்கெட்டிங்கள் கட் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்டைலாக வந்து இவர்கள் மெல்லிய ஆடைகளை அணிந்து கொண்டு எப்படி நடந்து கொண்டு வருவாங்க. இவர்கள் ஆடக்கூடிய இந்த முடிகள் வந்து அந்த திமில்களுக்கு ஒப்பாக ஆடிக்கொண்டு இருக்கும். இப்படி இருக்கக்கூடியவர்கள் இது போன்று செய்து கொண்டு இருப்பார்கள். ரசூலுல்லாஹி நான் இந்த ரெண்டு கூட்டத்தை பார்த்ததே இல்லை, இப்படிலாம் நடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். இவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள். ஏன்? சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் இவர்கள். சொர்க்கத்தில் நுழையிற மாத்திரம் இல்லை, அதனுடைய வாடையை கூட அவங்களால பார்க்க முடியாது. சொர்க்கத்தின் நறுமணமோ, அடுத்து சொல்றாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க விவரிக்கும் பொழுது சொல்கின்றாங்க, சொர்க்கத்துடைய நறுமணமோ இந்த அளவுக்கு எவ்வளவு இருக்கு, பல மைல் தூரத்திற்கு அதனுடைய வாடைகள் நறுமணங்கள் அடித்துக் கொண்டு இருக்கும். பயண இந்த அளவிற்கு ஒரு பயண தூரத்தின் அளவிற்கு வீசிக்கொண்டிருக்கும். அந்த வாடையை கூட இவர்கள் நுகர முடியாது. அந்த அளவுக்கு படு பாதாளத்தில் நரகத்தில் இருப்பார்கள் இவர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறார். அடுத்த விஷயங்கள், நாடுகளில் போலித்தனத்தை இவர்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, நான் என் கணவர் எனக்கு வழங்காத ஒன்றை வழங்கியதாக காட்டிக் கொள்ளலாமா என்று கேட்டார்.
அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிடைக்கப்படாத ஒன்றை கிடைத்ததாக காட்டிக் கொள்கின்றவர் போலியான இரு ஆடைகளை அணிந்து கொண்டவர் போலாவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. இன்னைக்கு பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்று இங்க நம்மள்ட்ட இருக்குது. பாவம் அங்க போய் கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சுட்டு வந்திருப்பாங்க, வெளிநாடுகள்ல இருக்கட்டும் இல்ல வேற இடங்கள்ல வேலை செய்யக்கூடியது. ஆனா இங்க வரையில வந்து பார்த்தா அவரு டிப்டாப்பா பெரிய இதா வந்து இதற்காக வேண்டி போனோம்டா ஊர்ல இருக்கிற நம்மளை இலக்காரமா நினைப்பான். அதனாலேயே வந்து இவர் பெரிய டிப்டாப்பா வந்து எல்லாம் வர்றது எல்லாம் அத்தர் அடிச்சுட்டு இந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு எல்லாம் வந்து இருப்பாரு. ஒன் மந்த் ஷோ இருக்கா, அது இருக்கா, அது இருக்கா அடிச்சுட்டு வருவோம். அதே சமயத்துல சேலைகளை எடுக்கக்கூடிய சமயத்துல அது நூறு ரூபாய் சேலையா இருக்கட்டும், கம்பி சேலை இது அவங்க அங்கிருந்து அனுப்பிச்சு விட்டாங்க, இது மூவாயிரம் ரூபாய் இந்த கம்பி சேலை, இது அப்படியா கம்பியா, ஒரு இதை பில்டப் பண்ணி ஒரு சிறிய ஒரு விஷயங்களை எங்கே எந்த இடங்களில் பில்டப் பண்ணுகின்றார்களோ அதுதான் அவங்க கேட்கக்கூடிய விஷயமே. அடுத்த ஒரு ஹதீஸ்ல வந்து அஸ்மா பின்த் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய சமயத்தில் சொல்றாங்க, இதே ஒரு பெண்மணி வந்து வந்து என்று கேட்டாங்க, யார சொல்லா என்னுடைய கணவனுக்கு சக்கராத்தி ஒண்ணு இருக்கு, எனக்கு சக்கராத்தி இருக்குது, அதாவது ரெண்டாவது மனைவி ஒண்ணு இருக்கு, அதுக்கு வந்து நான் போய் என்ன செய்யணும், ஏன் கணவர் வந்து இது வாங்கி கொடுத்தாரு அதை வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி நான் பெருமையா நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. என்னது பில்டப் பண்ணலாமா நானு அப்படின்னு கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்ல அப்படிலாம் செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடியது இருக்கிறது போலியான இரண்டு ஆடைகளை நீங்கள் அணிவித்து அணி அணிந்தது போன்று. போலியான ஆடைன்னா ஒரு பேப்பர்ல ட்ரெஸ் போல செஞ்சு இப்ப உடுத்திக்கிறான், அது ட்ரெஸ்ஸே இல்லை, துணியே இல்லை. இது என்ன ஆகும்? பார்க்கறதுக்கு வேண்டாம் அழகா இருக்காப்புல தெரியும், ஆனா ஒரு வேலை பேர்த்தாலே போதும் எல்லாம் உறிஞ்சிட்டு போயிடும் மொத்தத்துக்கு. அதனால சொன்னாங்க, இது போலித்தனம் என்பது கூடாது, நீங்க உண்மையை சொல்லுங்க, அதனால உண்மை உங்களுக்கு குறைந்து போவதில்லை. நீங்கள் உண்மையை எதாக இருந்தாலும் எடுத்து வெளிப்படையாக சொல்லக்கூடிய சமயங்களில் தான் அது சரியான ஒன்றாக இருக்கும் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்க முடிகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அது விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவங்களாம் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.